இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். திருமணமான இந்த ஒரு வருடத்தில் ரகுமானிடம் சாவித்திரி இப்படிப்பட்ட கோபத்தை பார்த்ததில்லை. பிடிக்கவில்லை என்றால் முகம் சுழிப்பானே தவிர கோபப்பட மாட்டான். இதுவரை இரண்டு முறை முகம் சுழித்திருக்கிறான். தன் தவறை உணர்ந்து சாவித்திரியின் முகம் மாறுவது புரிந்து இரவே முகம் சுழித்தமைக்கு மன்னிப்பு கேட்டிருக்கிறான். ஆனால் சாவித்திரி இப்போது செய்த தவறுக்கு அவள் மேல் பொங்கிய கோபத்துக்கு மன்னிப்பு கேட்பானா? கேட்க மாட்டான் என்றே தோன்றியது. சாவித்திரிக்கு கல்யாணத்தில் கலந்து கொள்ள அவ்வளவாக விருப்பமில்லை. அவள் வரவேண்டிய அவசியமும் இல்லை. மகிழ்ச்சியாக பேருந்தில் நெருக்கமாக கணவனோடு அமர்ந்து அவன் கைகளை பற்றி கொண்டு தோளில் முகம் சாய்த்து கிசுகிசுப்பாய் பேசுவதற்காக, அவன் அடிக்கும் ஜோக்குகளுக்கு சிரிப்பதற்காகவே அவள் அந்த கல்யாணத்திற்கு வந்தாள். சென்ற மாதம் அதிகாலையில் சிதம்பரம் சென்றபோது தூக்கம் தாங்காமல் தோளில் சரிந்து சரிந்து விழுந்தவனை இழுத்து மடியில் படுக்க வைத்து கொண்டாள். ரகுராமன் மனைவியின் மடியில் சுருண்டு படுத்து கொண்டான். பேருந்தில் இருந்த மொத்த தலைகளும் அவர்களையே வெறிக்க சாவித்திரிக்கு அழகான அன்பான கணவன் குழந்தை போல் சுருண்டு மடியில் படுத்து தூங்குவது உள்ளுக்குள் மிகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. பெருமையாகவும் இருந்தது. இந்த சின்ன ஆனால் மாபெரும் மகிழ்ச்சிக்காகத்தான் கல்யாணத்துக்கு தஞ்சாவூருக்கு வந்தாள். மகிழ்ச்சிக்கு பதில் வேதனைதான் மிச்சம். இப்படி தன் கணவனை கோபமாக அவள் பார்த்ததே இல்லை. பார்த்ததெல்லாம் சிரித்த முகமானவன். சாவி சாவி என்று நிமிடத்திற்கு நூறு தடவை அன்பொழுக அழைக்கின்றவன். அம்சமாக வாய்த்துவிட்ட கணவனை நினைத்து நினைத்து சந்தோஷப்பட்டு அம்மாவிடமும் தங்கையிடமும் புருஷனின் பெருமையை, குடித்தனம் நடத்தும் அழகை சொல்லி சொல்லி மாய்த்து தோழி உமாவுக்கு விளக்கமாய் கடிதம் எழுதி, ஐயோ என் கண்ணே பட்டுவிட்டதோ, என் திருஷ்டியே என் சந்தோஷத்திற்கு இடையூறாகிவிட்டதோ, அவ்வளவுதானா, இனி என்னோட பேசவே மாட்டாரா, இருவருக்கும் இடையில் இடைவெளி விழுந்து விடுமோ என்று சாவித்திரிக்கு அழுகை பொங்கியது. வீட்டை விட்டு கிளம்பும் போதே அறைக்குள் வைத்து சொன்னான். ஏற்கனவே முதலிரவில் கலங்கிய கண்களோடு சொன்ன அதே வார்த்தைகள்தான். உனக்கு அந்த சரோஜினியை தெரியும் தானே? ஆமாம் தெரியும், அவ என் சொந்தக்கார பொண்ணுதாங்க. சரி இருக்கட்டும், இனிமே அவகிட்ட பேசாத, அந்த குடும்பத்தோட உறவோ சவகாசமோ நமக்கு வேணாம் என்றான் ரகுராமன். சரிங்க என்றவள் முகமிருகி அமர்ந்திருந்த கணவனை வியப்பாய் பார்த்தாள். முதலிரவில் முதன் முதலில் அவன் பேசிய வார்த்தைகள் நினைவில் ஓடின. சரோஜினியும் நானும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பினோம். எனக்கு அவதான்னு சின்ன வயசுலேயே அம்மா எனக்குள்ள ஒரு ஆசையை விதைச்சிட்டாங்க. எனக்கும் சரோஜினி மேல ஒரு அன்பு இருந்தது. அவளுக்கும் என் மேல விருப்பம் உண்டு. லெட்டர் எழுதியிருக்கோம், போட்டோ கூட கொடுத்துருக்கா. ஆனா பணக்கார மாப்பிள்ளை வந்த உடனே மனசு மாறிட்டா. நான் மாமா கிட்ட அப்படி ஒரு எண்ணத்தோட பழகலேன்னு சொல்லிட்டா. என் அம்மாவுக்கு கோபம் வந்து விட்டது. அவ வேணவே வேணான்னு சொல்லிட்டாங்க. இப்ப எங்க ரெண்டு குடும்பத்துக்கும் ராசியே இல்லை.
என்று படபடவென்று பொரிந்தான் ரகுராமன். ம், நீயும் அவங்களோட பேச வேணாம். என்னடா புருஷன் முத முதலா பேசுறதே நல்லா இல்லை, ஒருத்தர்கிட்ட பேச வேணான்னு சொல்றானேன்னு நினைக்காத. எனக்கு ஏற்பட்ட ஏமாற்றத்தை அவளை வெறுக்கிறது மூலமா தான் தீர்த்துக்க முடியும். அவ ஏமாத்துற குடும்பம். அவ அன்னைக்கு அது மாதிரி சொன்ன உடனே எனக்கு பொம்பளைங்க மேலேயே வெறுப்பு வந்துருச்சு. கல்யாணமே வேணாம்னு தான் இருந்தேன். அம்மாவோட கட்டாயத்தால தான் இந்த கல்யாணத்துக்கே நான் ஒத்துக்கிட்டேன் என்று சொல்லி முடித்தவனை பார்த்தபோது அவன் கண்கள் கலங்கியிருப்பதை கவனித்தாள். அவன் சொன்னபடிதான் இருந்தாள். ஆனால் இன்று பேச வேண்டிய கட்டாயம், சொல்லியே ஆக வேண்டிய சூழ்நிலை. இதை சொல்லாவிட்டால் எப்படி? ரகுராமன் கண்களில் படாமல் பேசிவிடலாம் என்று நினைத்துதான் சாப்பிட போகும் வழியில் வைத்து பேசினாள். இரண்டே வார்த்தை. ஆனாலும் சாப்பிட்டு திரும்பி ரகுராமன் அந்த வினாடியில் அவளை கடக்க வேண்டும். எரித்து விடுவது போல் அவளை பார்த்தபோதே திடுக்கென்று இருந்தது. ஐயையோ என்று மனசு பதறியது. மண்டபத்தை விட்டு கிளம்பும் போது கோபமாக இருக்கிறான் என்று தெளிவாக புரிந்துவிட்டது. பஸ்ஸிலிருந்து இறங்கி வீட்டிற்குள் நுழைந்ததும் படார் என்று அரை கதவை சாத்தினான். சாரிங்க, சாவித்திரி வற்றி போன தொண்டையில் வார்த்தை வராமல் விழுங்கினாள். என்ன பேசணும்னு கொஞ்சம் கேளுங்க என்று சாவித்திரி குழைந்த குரலில் கணவனை சமாதானப்படுத்தும் நோக்கில் பேசினாள். என்ன எழவு பேசினியோ என்று கத்தினான். நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. நான் அவங்க கிட்ட பேசுனது தப்பு தான், ஆனா என்ன பேசுனேன்னு கேளுங்க, அப்புறம் என்ன வேணாலும் செய்யுங்க என்று கெஞ்சினாள். என்ன பேசுன? கடுப்பாய் கேட்டான் ரகுராமன். ரொம்ப தேங்க்ஸ்னு சொன்னேன் என்றாள் அவள். ரகுராமன் அவளை உற்று பார்த்தான். எதுக்கு? குழப்பமாய் கேட்டான். அவங்க மட்டும் அன்னைக்கு உங்களைத்தான் கட்டிப்பேன்னு சொல்லி அதுலேயே பிடிவாதமா இருந்து உங்களை கட்டிட்டு இருந்தா நீங்க எனக்கு கிடைச்சிருப்பீங்களா? எனக்கு இப்படி ஒரு அற்புதமான புருஷன், சந்தோஷமான வாழ்க்கை அமைய காரணமா இருந்தவங்களுக்கு நன்றி சொல்றது தானங்க முறை என்றாள் கண்கலங்கியவாறே. குரல் தழைய பேசிய சாவித்திரியை ரகுராமன் பக்கத்தில் இழுத்து அணைத்து கொண்டான். நிறைய பேர் ச்சே நம்மளுக்கு இந்த விஷயம் கிடைக்காம போயிடுச்சே அப்படின்னு வேதனைப்படுவாங்க. ஆனா எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்ற மாதிரி பின்னாடி தான் தெரியும் அது ஏன் கிடைக்காம போனதுன்னு. நல்ல வேளை எனக்கு அது நடக்கலை, நடந்திருந்தா இப்போ இந்த மாதிரி நான் நல்லா இருந்திருக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் தோணும். நம்ம என்னதான் ஆசைப்பட்டாலும் சில விஷயங்கள் நம்மளுக்கு நடக்காம இருக்கிறதும் நல்லது தாங்க. சரோஜினி நம்மளுக்கு கிடைக்காம போயிட்டாளே அப்படின்னு ரகுராமன் ரொம்ப கோவப்பட்டாரு, வேதனைப்பட்டாரு. ஆனா சரோஜினியை விட பல மடங்கு அன்பா பாசமா பாத்துக்கிற சாவித்திரி மாதிரி ஒரு அழகான மனைவி கிடைக்கும் போது சரோஜினி தன்னை விட்டு போனதும் நல்லதுதான் அப்படின்னு ரகுராமனுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும் இல்லையா? என்னங்க இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.